வணக்கம். சென்னை மாவட்ட ஆட்சி வளாகம் அருகில் அரசு பல்நோக்கு மருத்துவமனை அனைத்து மாற்றுத்திறனாளிகள் பணியாளர் மாநில சங்கம் சார்பில் எல்லா புகழும் முதல்வருக்கே என்று பாராட்டு விழா நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு மாநில சங்க தலைவர் சி. சேதுபதி அவர்கள் தலைமை வகித்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன அறிவிப்பு, தனி வாரியம் அமைத்து தேவைக்கேற்ப உபகரணங்களை வழங்கியதற்காகவும், அனைவருக்கும் வீடு என்ற சமூக நீரோட்டத்தில் மாற்றுத்திறனாளி குடும்பத்தை இணைத்ததற்காகவும், அரசின் அனைத்து துறைகளிலும் ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு, முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அரசாணை எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்றை நூற்றி பத்து விதியில் அறிவித்திட வேண்டியும், செய்த சாதனைகளை பாராட்டி அவருக்கு எல்லா புகழும் முதல்வருக்கே என்ற பாராட்டு விழா நடைபெறுவதாக கூறினார். உடன் செயலாளர் ஆ. ஜோதிபாஸ், பொருளாளர் மு. மாரியப்பன், மாற்றுத்திறனாளர் பேரவை, உதவிக்கரங்கள் நிர்வாகிகள், சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.